இன்னும் நிறைய திட்டங்களை நம்ம வெள்ளாங்குளம் கிராமத்திற்கு வழங்க இருக்கிறார்கள். இப்பொழுது நமது தொகுதி செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் உதயகுமார் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்கள். எல்லாரும்.
எங்கள் நம்பிக்கைக்குரிய பாசமிகு தம்பி கண்ணன் அவர்களுடைய சீரிய ஏற்பாட்டிலே நம்முடைய அருமை சகோதரி, நம்முடைய ஊராட்சி ஒன்றியத்தினுடைய துணை பெருந்தலைவர் சகோதரி கலையரசி கண்ணன் அவர்களுடைய சீரிய முயற்சியிலே நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அருமையண்ணன் ராமையா அவர்களும் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் தம்பி பிரபு சங்கர் அவர்களும்.